Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டி தொழிற்பேட்டையில தான். இந்த கிண்டி தொழிற்பேட்டையிலேருந்து திரு.வி.க. நகர் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போறீங்க. இந்த நடுவில் இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான நிறைய பிளேசஸ் இருக்குது. உதாரணமாக சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு, கொளத்தூர், பெரியார் நகர் அண்ட் அதுக்கப்புறம் திரு.வி.க. நகர். இது ஒரு பெரிய ஜேர்னினே சொல்லலாம். வாங்க இப்போ இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லேருந்து இப்போ Bus ஏற போகிறோம். இப்போ நம்ம போகிற ரூட் பார்த்தீங்கன்னா 170C. இந்த பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம travel பார்க்க போகிறோம். நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறது தான் ஒலிம்பியா IT park. இப்படியே கட் பண்ண முடியாது. லெஃப்ட்டு நம்ம இந்த மெயின் ரோடு போயிட்டு தான் பிரிட்ஜுக்கு கீழே you turn போட்டுட்டு வரும்பொழுது முதல்ல வர்ற Bus ஸ்டாப்பு தான் நம்மளோட ஒலிம்பியா IT park bus ஸ்டாப்புங்க. இந்த கிண்டியிலேருந்து திரு.வி.க. நகர் போகிறதுக்கு மெட்ரோ ட்ரெயின் எதுவுமே அவைலபிள் கிடையாதுங்க. அடுத்ததா இப்போ Bus நிற்க போகிறது தான் ஒலிம்பியா டெக்னோ பார்க். அடுத்ததா Bus இப்போ நிற்க போகிறது தாங்க ஈக்காட்டு தாங்கல் Bus ஸ்டாப். இதுக்கு அம்பாள் நகர்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. அதுக்கு அடுத்ததா வர்ற Bus ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா கலைமகள் நகர் Bus ஸ்டாப். இங்கே இறங்கினீங்கன்னா நீங்கள் ஜெயா டிவி ஆஃபீஸ்லாம் போகலாங்க. கலைமகள் நகர் Bus ஸ்டாப் முடிஞ்ச உடனே ஒரு பிரிட்ஜு ஒன்று வரும். அந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே வர்றது தான் காசி தியேட்டருங்க. பொதுவாக இப்போ இருக்கிற காசி தியேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டருக்கு பக்கத்துலேயே ஒரு லேன் ஒன்று போகும். அது உள்ளே போனீங்கன்னா வர்றது தான் இப்பத்த காசி தியேட்டர். அதுக்கு அடுத்ததாக இப்போ வர்றதாங்க KK Nagar telephone exchange bus stop. Bus stop முடிஞ்சு ஸ்ட்ரைட்டாக வரும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு KK நகர். இப்போ bus right hand side Udhayam theatre bus ஸ்டாப்பில் நிற்க போகுதுங்க.
இந்த அசோக் பில்லர் Bus ஸ்டாப்புக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல இருக்கிறது தாங்க நம்மளோட உதயம் தியேட்டர். உதயம் தியேட்டர் முடிஞ்ச உடனே Bus இப்போ லெஃப்ட்ல திரும்பி ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்குங்க. இதுல ஃபர்ஸ்ட் வர்ற Bus ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடபழனி Bus ஸ்டாப். இங்க நீங்க இறங்குனீங்கன்னா Vadapalani bus stand, Kamala theatre, Forum mall போறவங்கெல்லாம் இங்கிருந்து வாக் பண்ணி போயிடலாங்க. அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றதா நம்ம வடபழனி முருகன் கோவில். அது தாண்டின உடனே வர்றதாங்க இந்த பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜ் ஏறி இறங்கின உடனே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சிம்ஸ் ஹாஸ்பிட்டல். அது முடிஞ்ச உடனே இப்போ வர்றதாங்க திருநகர் Bus ஸ்டாப். அது முடிஞ்ச உடனே வர்றது தாங்க இந்த அரும்பாக்கம் மெட்ரோ. இந்த மெட்ரோல நம்ம கீழே இருந்து பார்க்கும்போதே ட்ரெயின் Timing லாம் நல்லாவே தெரியும். ஆக்சுவலா ஒரு ஸ்டேஷன்ல கீழேயே Timing கொடுத்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குன்றத இந்த ஸ்டேஷனை வச்சு நம்ம ஒரு கணிக்கலாம். இப்போ அடுத்ததா வர்றது பார்த்தீங்கன்னா MMDA bus stop. பொதுவாக இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ரூட்டுன்னு தான் சொல்லணும். கிண்டிலேருந்து நீங்கள் திரு.வி.க. நகர் போனோன்னா கோயம்பேடு மெட்ரோவில் வந்து திரும்ப கீழே வந்து அங்கேருந்து நீங்கள் திரு.வி.க. நகர் போகிறதெல்லாமே வந்து டைமும் எக்ஸஸ், உங்களுக்கு அதே நேரத்தில் பஸ்ஸில் சீட் அவைலபிளாக இருக்குமான்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இந்த Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிண்டியிலேருந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு உங்கள் ஜேர்னி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும்னே சொல்லலாங்க. எம்எம்டிஏக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிறது கோயம்பேடு Bus ஸ்டாண்டுங்க. இந்த கோயம்பேடு பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக போகிற வெஹிக்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு மேலே ஏறி ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாகவே போயிடுது. இப்போது நம்ம Bus இந்த கோயம்பேடு Bus ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுதுங்க. கோயம்பேடு Bus ஸ்டாண்ட் பற்றி சொல்லணும்னா உள்ள ஜெயலலிதா மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த Bus ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் மப்சல் Bus டெர்மினஸ் இருக்குது. இங்கேருந்து chennaiயோட பல பகுதிகளுக்கு போகிறதுக்கு Bus அவைலபிளாக தாங்க இருக்குது.
கோயம்பேடுக்கு அடுத்ததாக வர்றது தான் இந்த தேமுதிக கல்யாண மண்டபம் Bus ஸ்டாப்புங்க. இந்த Bus ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் ஜெயா காலேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா காலேஜ் விட்டதுனால ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்க்கறது தான் விஆர் மால். அண்ணா நகரில் விஆர் மால் ரொம்பவே ஃபேமஸுங்க. அடுத்ததாக இந்த பிரிட்ஜு மேலே ஏறாமல் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு Thirumangalam and Mogappair east west அங்கெல்லாம் போகிறவங்க இந்த பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட்லேயே போயிடலாங்க. இப்போ பஸ்ஸு அடுத்ததாக நிற்க போகிறது திருமங்கலம் Bus ஸ்டாப்புங்க. நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்கறது தான் Anna Nagar west depot bus stop. அதுக்கு அடுத்ததா இப்போ லெஃப்ட்ல பிரிட்ஜு மேலே ஏறி நீங்கள் லெஃப்ட் போனீங்கன்னா வர்றதா அம்பத்தூர், அப்படியே ரைட்டு போனீங்கன்னா வர்றதாங்க வில்லிவாக்கம். இப்போ பஸ்ஸு நிற்க போகிற Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா வீல்ஸ் இந்தியா Bus ஸ்டாப்புங்க. வீல்ஸ் இந்தியா Bus ஸ்டாப் முடிஞ்ச உடனே வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தொங்கு பாலம் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக ஃபியூச்சரில் வரும், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நார்த் கொரட்டூர். இதில் வர்ற ஃபர்ஸ்ட் Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா டிபி எஸ்டேட் Bus ஸ்டாப்புங்க. நெக்ஸ்ட் அடுத்ததாக இப்போ வரப்போகிறது செந்தில் நகர் Bus ஸ்டாப்புங்க. செந்தில் நகருக்கு அடுத்ததாக வர்ற Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பேத்கர் நகர் Bus ஸ்டாப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், ஒன் பை ஒன்னாக இருக்கிற பஸ் ஸ்டாப் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 22 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க கிண்டியிலேருந்து திரு.வி.க. நகர் வர்றதுக்குங்க. இப்போ பக்கத்தில் நீங்கள் பார்க்குறது தான் ரெட்டேரி பிரிட்ஜு. இப்போ பஸ்ஸு ரெட்டேரி சிக்னல்லேருந்து ரைட்டு கட் ஆகுதுங்க. இதில் வர்றது ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டேரி பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் கொளத்தூரில் தொட்டியில் மீன் வளர்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு போகிற லேனில் தாங்க. நீங்கள் ரெட்டேரி பஸ் ஸ்டாப் இறங்கி ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி அந்த லேன்குள்ளே போனாலே உங்களுக்கு நிறைய different different style of means உங்களுக்கு அவைலபிளாக தாங்க இருக்கும். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங் பட்டறை பஸ் ஸ்டாப்பு. நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்கறது தான் கொளத்தூர் பஸ் ஸ்டாப். நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்கறது தான் எஸ்ஆர்பி காலனி பஸ் ஸ்டாப். இந்த எஸ்ஆர்பி காலனிக்கு ஆப்போசிட்டில் உள்ளே போனீங்கன்னாலே வர்றது தாங்க நம்ம Periyar Nagar bus stand. Next இப்போ நீங்கள் பார்க்க இருக்கிறது தான் Peravallur bus stop. Okay viewers, இந்த ரூட்டு எனக்கு ரொம்பவே புதுசாக இருந்தது. உங்களுக்கும் நிறைய பஸ் ஸ்டாப்ஸ் தெரிஞ்சிருக்கும். இப்போ எப்படி கிண்டியிலேருந்து திரு.வி.க. நகர் வழி வர்றதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க. ஓகே வியூவர்ஸ், கிண்டியில் ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி திரு.வி.க. நகர் பஸ் டிப்போவில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இங்கே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு அண்ட் ரெட்டேரி, கொளத்தூர், தென் திரு.வி.க. நகர் இப்போ வந்து இங்கே ரீச் ஆகிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரம்பூர் அண்ட் அயனாவரம் அங்கெல்லாம் போகிறவங்க இந்த பக்கம் போனீங்கன்னா வர்றதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூலக்கடை. இங்கெல்லாம் போகிறவங்க இந்த திரு.வி.க. நகர் வந்துட்டு ஈஸியாகவே போயிடலாம். இங்கே வெளியிலேருந்து உள்ளே வரணும்னா கிண்டி இறங்கிட்டு நீங்கள் இந்த பஸ்ஸை பிடிச்சாலே ஈஸியாக இந்த திரு.வி.க. நகர் வந்து ரீச் ஆகிடலாம். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வேறு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த ரூட்டு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும்.